யாழ்ப்பாண குடாநாட்டில் நீண்ட காலத்தின் பின்னர் ஓர் கொரோனா மரணம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிரான்சில் இருந்து வருகை தந்த அராலி வட்டுக்கோட்டையை சேர்ந்த பெண்மணி ஒருவருக்கே இறப்பின் பின்னர் கொரோனா கண்டறியப்பட்டுள்ளது. தொடர் காய்ச்சல், இருமல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் விடுதியில் அனுமதிக்கப்பட்ட பெண்மணி ஒருவர் இருநாள் சிகிச்சையின் பின்னர் நேற்று முன்தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த போதும் இறப்பிற்கான காரணம் கண்டறியப்படவில்லை. இதன் காரணமாக மேற்கொண்ட மரண விசாரணையின் போது மாதிரிகள் பெறப்பட்டு பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டதோடு உடலும் உறவுகளிடம் ஒப்படைக்கப்பட்டு உறவுகளால் உடல் தகனம் செய்யப்பட்டது. இவ்வாறு உறவுகளால் தகனம் மேற்கொண்டதன் பின்னரே பிரேத பரிசோதனையின் போது பெறப்பட்ட மாதிரியில் இருந்து நேற்றைய தினம் கொரோனா கண்டறியப்பட்டுள்ளது. யாழ் நகரில் நடமாடும் வியாபாரத்தில் ஈடுபடுபவரின் வாகனங்களை போதை வியாபாரிகள் தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணம் நாவாந்துறை பகுதியில் வசிக்கும் நடமாடும் வர்த்தகர் வீட்டின் முன்னே நிறுத்தி வைத்திருந்த பட்டா மற்றும் முச்சக்கர வண்டி ஆகிய இரு வாகனங்கள் மீதும் இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் பெட்ரோல் குண்டு வீசியதில் இரு வாகனங்களும் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது. இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியிலான இரு வாகனங்களும் அப்பகுதியில் போதை வஸ்து விற்பனையில் ஈடுபடும் ஒருவரே மேற்கொண்டதாக பெயர் குறிப்பிட்டு யாழ்ப்பாணம் போலீசாரிடம் முறையிட்டுள்ள போதிலும் இதுவரை போலீசாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் பள்ளிவாசல் நிர்வாகம் ஒன்றிலிருந்து போதை வஸ்து விற்பனைக்கு எதிராக கடுமையான எதிர்ப்பு வெளியிட்டமையே இந்த தீ வைப்பு நடவடிக்கைக்கு காரணம் என வாகன உரிமையாளர் ஊடகங்களிடம் தெரிவித்தார்.
அழகான முறையிலே அல்லாஹ்வுக்கு பயந்து நான் வியாபாரம் செய்து வருகின்றேன். சிறிய லாபத்தை எடுத்து எனது குடும்பத்துக்கு எனக்கு அஞ்சு பிள்ளைகள், மாமா மாமி என்னோட இருக்கின்றார்கள், எல்லாம் ஒன்பது பேர் இருக்கின்றார்கள். நான் தனியே உழைக்கின்ற அந்த பணத்தில் தான் என்னோட குடும்பம் இது போய்கொண்டிருக்கின்றது. இந்த யாழ்ப்பாணத்தை விட்டு என்னை வெளியேற்றுவேன் என்றும் என்னை கொல்லுவேன் என்றும் என்னை யாழ்ப்பாணத்தில் இருக்க விடமாட்டேன் என்றும் இந்த போதை பஸ் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் என்னோடு சொல்லியிருக்கிறார்கள். நான் இந்த விடயத்தை யாழ்ப்பாண போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லியிருக்கின்றேன். எனக்கு எதிரானவர்களையும் நான் முறைப்பாடு கொடுத்திருக்கின்றேன். அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் இவர்கள் மீது எனக்கு வேறு எந்த யாரிலையும் எந்த விதமான கோபமோ தாபமோ எனக்கு எதிரிகள் இல்லை. இவர்கள் நான் யாழ்ப்பாண போலீஸ் முறைப்பாடு செஞ்சவர்கள் மட்டும்தான் எனக்கு எதிரிகள் என்பதன் தெரியப்படுது.